அஸ்லாம் இந்த ரெசிபி எந்திரிச்சு நோக்கா இது நோக்கமே வாரி ஒரு சந்த காண்டே அதேபோல் தின்னவ நல்ல டேஸ்ட்டு கிடவா இப்போ இதாங்கனா கூட சின்னத்து நோக்கா இதுக்கு நான் விட ஒரு அரைக்கப்படுத்துகிறேன் பாஸ்மதி அறி எடுத்துறேன் அது இப்ப ஜண்டு ஜென்மன்பட்ட கழுகிட்டு ஒரு அரை அரைகண்டை நன்ச்சு வைக்கணும் இப்போ இது நனி தீர்த்தல்ல இது இப்போ தண்ணி அரைச்சிட்டு ஒரு தெல்லு ஒரு அரப்பு இட்டும் தண்ணி அரிய வச்சு விடுவாங்க இது ஒரு சைடில் கட்டு இப்போ இது கேஸில் ஒரு இட வச்சிட்டு அதுக்கு ஒரு சமச்சத்து நெய் இடணும் இதுக்கு ஒரு கொரிய உருப்பிடித்த கொட்ட வத தெல்லு பொடியாக்கிட்டு நெய் காஞ்ச சத்து அதுக்கு இதில் இப்போ ஃப்ரையணும் இது ஃப்ரையன்ட்டு வரும்பத்துக்கு இதுக்கு ஒரு பிடிடத்திரே ஒரு அரைக்கப்புடத்திர தேங்கிடணும் தேங்கிடப்போ அது அர்த்தலுக்கு ஆயோணும் இது சென்னு அரைக்கப்பு அங்கேனந்த இது நாங்கள் எத்திர ஆக்கடை சின்னட்டு செம்மாக்கூடோன்ட்டே இதுக்கு ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அத்திர தேங்கிடா குருவடி நான் தெல்லாக்கூடோ அதுக்கிட்டு ஒரு அரைக்கப்புடத்திர தேங்கிட்டுறேன் செம்மா ஆக்கணும் டைம் செம்மை தேங்கியும் பின்னட்ட பின்னாக்கோ பிட்டு எல்லாம் செம்மை இடக்கோணும் இது கொரியாக்கிர் தர இப்போ ஒரு காலு கப் சக்கரை தெல் பிடிச்சிட்டு இதுக்கு இதுக்கு இட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆக்கோணும் ஒட்டு இதுப்போ சொந்த பண்டப்பில் ஆயிடு மிக்ஸ் ஆகிட்டு இதுக்கு வேற எந்தும் இல்லை வேணும் தெல்லு எல் தரீதா பிடிச்சிட்டு இடணும் கம்மணிக்கு இதுக்கு நெய்லு தெல் கொட்டை வத வரத்துட்டு அதுக்கு தேங்கையும் பின்ன சக்கரை இடறோம் இது ஒரு பண்டை இட்டு அது தெளி செப்போ வைக்கணும் இப்போ ஒரு இடத்துக்கு நாங்கள் எத்திர நாங்கள் ஆக்கடை அத்திர பத்தரை நான் இது ஒரு கப்டுத்துறேன் இப்போ இது தண்ணி வித்தியோம்ல இல்லை ஆ கப்பில் ஒரு கப்படத்தே பத்திர பிடி எடுத்துறேன் அதுக்கு தெளி வெச்ச தண்ணி வித்தோணும் தெலு டேஸ்ட் தக்கண உப்பட்டு கொர கொரிய தண்ணி வித்திட்டு இது நாங்கள் பத்திரப்பிட்டுக்கானே அதை கொலக்கடை அ அத்திர கட்டி கொலக்கணும் இது வெச்ச தண்ணி வித்தணும்ச்ச தண்ணி நல்லா தெல் நமக்கு ஒரு அண்டுப்பிலவண்டு இப்போ ஈப்பிட்டு கொலச்சுப்பிட்டுதான ஒரு அரை அரைச்சமச்சத்து அத்தையும் தெல் நசைட்டு தெல் கம்மணம் இட்டு இப்போ இது சந்த கொலச்சிட்டு இது வீக்கணும் சென்னி இது பிட்டும் சமனாரும் வீக்கணும் இல்லை இது என்ன கொல குடப்பமே ஆக்கா ഇതിപ്പോൾ കൊലച്ചിട്ടായ സത് ചെറിയ ഓരോ ഉണ്ടെടുക്കോണ്ട പത്രിയത്ര വലിയ ഉണ്ടെടുക്കുക അത്രമേ വലിയ മെയ്യോടും അതിലെടുത്തിട്ട് കയ്യിലാണ് പറത്തോണം ഇതത്ര വലിയ ആക്കിയിട്ട് ഇത് കുറേ ഒരു ചമച്ച തത്ര പണ്ടാക്കി വെച്ചിരല്ലേ അതിൽ ഇട്ടിട്ട് ചന്ത ഉണ്ടൊക്കെ இப்போ நானிது ஈ பண்டும் பின் பிட்டும் எடுத்துரல்லே அதில் எட்டு இங்க உண்டை சமாயிடது பிட்டும் ஆ பண்டத்தும் பிட்டும் வலிஞ்சிட்டு பண்டம் வலிஞ்சில் சமத்தில் எட்டு உண்டை இதுக்கு என்ன க இது கிட்டு எல்லாத்தையும் இனாக்கி வச்சலோண்ணா செம்ம துல்ப்பு பல் ஹாக்கோத்தீர்து நாங்கள் இங்கேனா பரத்துறது சென்னா பண்டை இட்டு பின்னா பியூ பட்டரல்லே அப்போ அது பொட்டிருத்து செம்மை தலப்பிங்க ஒரு தெல்லுதலத செம்மை தலம் ஆக்கோத்தீர அப்போ அது நாங்கள் தின்பத்துக்கு பண்டத்து டேஸ்ட் எந்த கிட்டுலே ஹாலி பிட்டமே அப்போ தினப்பல் ஆடு அதுக்கிட்டு அது ஆக்கிட்டு இதைக்கு பண்டை அதை இடம்பு ஒரே பல் எல்லாம் உண்டை எங்கேனே ஆக்கி வச்சணும் இது இப்போ நான் அரி நஞ்சுட்டுனாலே அதில் அரிச்சு வச்சுனேன் அதில் இப்போ ஒரு ப்ளேட்டுக்கு இட்டோலும் ஈ பாஸ்மதி அரி இது பாஸ்மதி அறி இறோம் இப்போ உண்டாக்கி வச்சிடறேன் அது அரியலே பட்டோணும் அதுக்கு அரி பிடிக்கிடப்பிலே இதர மேல்கெல்லாம் இட்டுட்டு அது இதெல்லாம் கையில் எங்கே எங்கே பிரெஸ் ஆக்கிங்க அதுக்கெல்லாம் ஈ அரி பிடிச்சிட்டு இக்கிடு வீடியோ உண்டல் இது இப்போ நான் ஸ்வீட் ஆக்கியோ மதர் நான் ஃபஸ்ட்டு இது முன்னோலு வீடியோ இட்டந்தேன் இதரது உலகத்துக்கு சிக்கன் மசாலேம்மா அந்த மாட்டிட்டு ட்ரெஸ் ஹார சிக்கன் மசாலேம்மா முட்டடம்தான் நெனப்பில்லை இன்னும் நோக்கோணா வீடியோ அதுட்டு ஆக்கிந்தேன் சமலை நோக்கி அதரலின் கடை நான் உடே இதில் கமெண்ட் பாக்ஸில் பின்க்கிட்டு அதில் நோக்கோரு இப்போ இதில் நாங்கள் பிண்டே இட்லி எல்லாம் பேவு பட்டரில் ஸ்டீம் ஆ எர்த்தில் வெச்சிட்டு இதெரு பேவு பட்டோணும் இது பேக போவ ஒரு பத்து நிமிஷம் மேண்ட சாத்திக்குட் இது பெந்தல் பிந்தன்கிற ஒரு சந்த காண்ட் சின்னங்க ஆரி உண்டலை அதுல சோறாவிடு சோராய்ட்டிடீ ஃபுல்லு பூப்பலை காண்டு ನಾನು ಅದು ಫಸ್ಟ್ ಗಿಟ್ಟ ವೀಡಿಯೋಲು ಖಾರಲ್ಲಿ ಅದರ ಮೇಲೆ ಕೊತ್ತಂಬರಿ ಚೊಪ್ಪು ಎಣ್ಣೆ ತಲೆ ಇಟ್ಟಿದ್ದೆ ಅದು ಚಂದ ಕಂಡ ಎಂತವ ಬೆಲ್ಪಗು ಈ ಪಚ್ಚೆ ವರರಿ ಎಲೆ ಎಣೆ ಭಾರಿ ಚಂದ ಕಂಡ ಇಂತು ಇದ್ರಿಪ್ಪ ಮುರ್ಚಿಟ್ಟು ಕಟ್ಟೆ ಉಲ್ಗತ್ತಲ್ಲಿ ನಲ್ಲ ಈ ಮಸಾಲೆ ಮಧುರ ಇಟ್ಟು ಇದು ಮಧುರ ಇಷ್ಟು ನಲ್ಲ ಉಡು ಪುಮ್ಮೆ ಮಧುರವೂ ಇಲ್ಲ ಇದು ಹದ್ದು ಮದ್ರ ಇಟ್ಟು ಇದ್ರ ಒಟ್ಟಿಗೆ ತಿನ್ನುಂಬತ್ತು ಭಾರಿ ನಲ್ಲ ಉಡವ ಇದು ಬ್ರೇಕ್ಫಾಸ್ಟ್ ಐಟಮ್ ಯೂಸ್ ಹಾಕ ಇಲ್ಲಾಂಟ ಹೆಂಗೆ ಅಸ್ರ ಚಾಕ್ತ ನಲ್ಲೌಡಿದು ಇದು ಹಾಕೋದು ಚಮ್ಮನೆ ಯಾರೊಂದು ಇಲ್ಲ ಸಾತು ಗೌಡು ಇನ್ನೊಂದು ಚೊಮ್ಮೆ ವಸ್ತು ಬೇನು ಉಂಟು ಇಲ್ಲ ನಾವು ಲೊಟ್ಟಿಗೆಲ್ಲಿ ಇನ್ನದೇ ವಸ್ತಿದು ಭಾರಿ ಚಂದ ಕಂಡಲ್ಲೇನೋ ಕ್ಯಾರಲ್ಲೇ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರು ಮತ್ತು ಅದಕ್ಕಲಿನ ಬೆಲ್ ಬಟನ ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಅಸ್ಲಾಂ ವೈಕಮ್ ಜಜಾಕಿಲ್ಲ ಓಕೆ